அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அழகான ஒரு இடம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப பழமையான ஒரு கோவிலையும் பார்க்கறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்த பற்றியும் இந்த கோவிலை பற்றியும் மேலும் விவரங்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்தோம் அப்படின்றத ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு ஆர்ச் ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம், யங்ஸ்டர்ஸுக்குலாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு இடம்னு சொல்லலாம். நாகாலாபுரம். இந்த நாகாலாபுரம் கிராமத்தை சுற்றி நிறைய நீர்வீழ்ச்சிகள்லாம் இருக்குது. நம்ம கொஞ்சம் தூரம் போகும்போதே ஒரு மலைத்தொடரை பார்க்கலாம். அந்த மலைத்தொடரில் தான் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 5 நீர்வீழ்ச்சிகள்லாம் இருக்குது. கொஞ்சம் உள்ள இன்டீரியராக போகிற மாதிரி இருக்கும். நம்ம பார்க்க போகிற இடம் அல்ல அந்த கோவில் வந்து இந்த மலையோட அடிவாரத்தில் தான் இருக்குது. இந்த மலையை பார்க்கும்போதே நம்ம கண் சிமிட்டாமல் பார்க்கணும். ரொம்பவே இங்கே வந்து யாருமே ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப கம்பீரமாகவும் நல்லா உயர்ந்த மலை இது. நம்ம வீடியோவில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியல, நேரில் பாருங்கள், உண்மையிலே வந்து ரொம்ப பெரிய மலையாக தான் தெரியும். மலை அப்படின்னும் போது நம்ம நிறைய மலைகளை பார்த்துருப்போம், வெஸ்டர்ன் காட்ஸ்லேயும் சரி ஈஸ்டர்ன் காட்ஸ்லேயும். நான் எந்த மலையோடு கம்பேர் பண்ணல, இந்த மலை எப்படி இருக்குன்னு மட்டும்தான் நான் சொல்கிறேன். சரி வாங்க, இப்போது இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன்னு நான் சொல்கிறேன். சென்னையிலேருந்துன்னு சொல்லும்போது நான் பூந்தமல்லியிலேருந்து சொல்கிறேன். நம்மளுடைய பிரயாணம் சென்னை பூந்தமல்லியிலேருந்து ஆரம்பித்து ஊத்துக்கோட்டை வழியாக சுருளிப்பட்டி, நாகாலபுரம், ராமகிரி. நம்ம போக போகிற இடத்தோட பேர் வந்து ராமகிரி. ராமகிரி வில்லேஜுக்கு தான் நம்ம போகிறோம். இப்போ நம்ம ராமகிரி கிட்ட வந்துட்டோம். அந்த மலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை தரும். இந்த நம்ம முன்னாடி ஒரு ரோடு காமிச்சு இல்லைங்களா, அந்த ஹைவே அது. அந்த ஹைவே எங்கே போகுதுன்னா திருப்பதிக்கு தான் போகுது. திருப்பதிக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 58 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம பூந்தமல்லியிலேருந்து இந்த ராமகிரிக்கு வந்து கிட்டத்தட்ட 68 கிலோமீட்டர், 68லேருந்து 70 கிலோமீட்டர் வரும். இந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம சென்னையிலேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரோம், இந்த இடம் ஒர்த்தான விஷயமா அப்படின்லாம் தோணும் இல்லையா? நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு இப்போ நம்ம அந்த டேர்ன் பண்ணும்போது நீங்கள் அந்த மலையை பார்ப்பீங்க பாருங்கள். இந்த ஒரு வியூவே போதும், அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த மலைக்கு மேலே உச்சியில் கொஞ்சம் நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்க்கலாம். அந்த மலை மேலே ஒரு சின்னதாக ஒரு முருகர் கோவில் ஒன்று தெரியும். நம்ம அதுக்கு மேலேயும் போய் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கிட்டத்தட்ட கோவில்கிட்ட வந்துட்டோம். இந்த கோவிலை பற்றி ரொம்பவே விசேஷமான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் கோவில் முதல்ல பாருங்கள், நான் அதுக்கப்புறம் அதை பற்றிலாம் சொல்கிறேன். இங்கே ஹோட்டல்லாம் இல்லை, சாப்பிட்றதா இருந்தால் திருவள்ளூர் இல்லைன்னா ஊத்துக்கோட்டையிலே சாப்பிட்டு வந்துடுங்க. இதுதான் கோவில். இந்த முன் கோபுரம், இந்த கோவிலுக்கு கோபுரமோ கொடிமரமும் கிடையாது. இதுதான் கோவில். கோவில் பார்த்திங்கன்னா 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் இது. ரொம்பவே பழமையான கோவில். இப்போது நல்லா பராமரிச்சுட்டு வராங்க.
இப்போது நம்ம ஒரு ப்ளூ கலர் ஷட்டர் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது என்னென்னா, இதுதான் ஒரு கடை இந்த கோவிலுக்குள்ளேயே இருக்குது. இங்கே பூ பழம் எல்லாமே வாங்கிக்கலாம். இங்கே முக்கியமான இந்த விஷயமே வந்து இந்த கோவிலில் இருக்க இந்த நந்தி தீர்த்தம் தான். நீங்கள் பாருங்கள், தூரத்தில் அந்த நந்தி வாயிலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது இந்த கோவிலோட சிறப்பான விஷயம். 365 நாளும் இந்த நந்தி வாயிலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கும். நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். நம்மளுக்கு வலதுபுறத்தில் வந்து விநாயகர் இருக்கார். அவர் வழிபட்டுட்டு தான் நம்ம உள்ளே போனோம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த நந்தி தீர்த்தத்தில் போயிட்டு நம்ம கை கால் அலம்பிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போது நந்தி தீர்த்தம், அந்த நந்தி வாயிலேருந்து வர தண்ணியை நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் அவ்வளோ தெள்ள தெளிவாக இருக்குது. நீங்கள் உள்ள அடியில் இருக்க அந்த செடிகளும் சரி மீனுங்களாம் வந்து ரொம்பவே நல்லாவே பார்க்க முடியுது. அவ்வளோ தெளிவான தண்ணி. இந்த நந்தி தீர்த்தம் வந்து நந்தி வாயிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வரல, அவங்க இந்த மாதிரி வர மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்பவே 365 நாளும் இந்த நந்தி வாயிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ஊற்றா வந்து அந்த ஊற்றை வந்து நந்தி வாயில வர மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு இதுக்கு இந்த மதிலுக்கு பின்னாடி ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு அந்த கையால் தண்ணியை ஊற்றி பூஜை பண்ணுறாங்க. நம்ம அதை பற்றி எதுவும் தெரியாததுனால நம்ம ஒன்றும் பண்ணல. ஜஸ்ட் அவங்க பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த நந்தி தீர்த்தம். வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். முன்னெல்லாம் உள்ள கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் நிறைய கேட்டு பார்த்தேன், அலோவ் பண்ண மாட்டேன். ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு கேட்டாலும் அலோவ் பண்ணல. இப்போது நம்ம பார்க்குறது தான் கோவிலோட நுழைவாயில். இது வழியாக நம்ம உள்ளே போனீங்கன்னா முதல் பிரதான பிரதிஷ்டைன்னு பார்த்தீங்கன்னா பைரவர் தான் இருக்கார். உள்ள டிக்கெட் ஒரு ஆளுக்கு 20 ரூபா அப்படி சார்ஜ் பண்ணுறாங்க, எதுக்குன்னு தெரியல. இந்த கோவிலோட டைமிங் பாருங்கள், காலையில் 8 மணிலேருந்து 11:45 வரைக்கும், மாலையில் பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 5:45 மணி வரைக்கும் இருக்குது. நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போகும்போது முதல் பிரதிஷ்டையான கால பைரவரை பார்ப்போம். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த நம்ம சுற்றி வருவோம் இல்லைங்களா, சுற்றி வரும்போது ஒரு சின்ன நுழைவாயில் இருக்குது. அது வழியாக போய் நம்ம வாலீஸ்வரரையும் பார்க்கலாம். உள்ளே நுழையும் போது ஜாக்கிரதையாக நுழைங்க, ஏன்னா அதோட ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இருட்டில் கண்ணு தெரியாது, தலை இடிச்சிக்க சான்ஸ் இருக்குது. இந்த வாலீஸ்வரர் வந்து சிவலிங்க பிரதிஷ்டை. அவர் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்குன மாதிரி கொஞ்சம் சரிஞ்ச மாதிரி இருப்பார். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது இந்த ஸ்தல புராணத்தில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இது மாதிரி மேலே வழியாக போனீங்கன்னா நீங்கள் முருகன் கோயிலுக்கும் போகலாம். நம்ம பாருங்களேன், இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இந்த ஊர் மக்கள் குடிக்கிறதுக்குமே கொண்டு போகிறாங்க. இப்போ நம்ம முருகன் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோவிலுக்குள்ளே தாயார் மரகதாம்பிகைக்கும் ஒரு சந்நிதி இருக்குது, அதையும் பார்க்க மறந்துடாதீங்க. அது இல்லாமல் ஸ்தல புராணத்தை அங்கே எழுதியும் வச்சுருக்காங்க, ஒரு படமாகவும் போட்டிருக்காங்க. இங்கே வரும்போது இந்த படியில் கொஞ்ச நேரம் உட்காருங்க, உட்காந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருக்கும். அங்கே இருக்க காற்றும் சரி, அந்த அந்த சுற்றி இருக்கிற அந்த பச்சை பசேல்னு நம்மளை அறியாமையே ரொம்ப நேரம் இருப்போம். நாங்கள் கிட்டத்தட்ட இங்கே ஒரு முக்கால் மணி நேரம் சும்மாவே உட்காந்துருந்தோம். இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மேலே போக முயற்சி பண்ணுங்கள். ஒரு 250 படிக்கட்டு இருக்குது. ஏறுற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கடினமான படிக்கட்டுலாம் இல்லை. ஆனால் இந்த கோவில் திறந்துருக்கிற காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தான் திறந்துருக்காங்களாம். ஆனால் அங்கேருந்து மேலேருந்து பார்க்குற அந்த காட்சி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இப்போ என் கூட வாங்க, நம்ம மேலே போய் அந்த முருகன் கோவிலை போய் பார்க்கலாம். இப்போ நான் அந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பற்றி சொல்கிறேன். நீங்கள் இந்த இயற்கை காட்சியை பார்த்துக்கிட்டே அதை கேட்டுக்கிட்டும் வாங்க. இந்த கோவிலுக்கும் ராமாயணத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. ராமன் லக்ஷ்மணனோட தோஷத்தை தீர்ப்பதற்காக ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அதனால் ஹனுமனை வந்து காசிக்கு போய் சிவலிங்கத்தை எடுத்துட்டு வர்றதுக்காக சொல்கிறாரு. ஹனுமன் சிவலிங்கத்தை எடுத்துட்டு வராரு. இந்த இடம் வரும்போது அவருக்கு ரொம்பவே தண்ணி தாகம் ஏற்படுது. ஏன் அந்த தண்ணி தாகம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைரவருக்கு இந்த இடத்துல சிவனை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருந்ததுனால அவர் சூரிய பகவான் கிட்ட சொல்லி அதிகமான வெப்பத்தை உண்டாக்கி ஹனுமனுக்கு தாகத்தை உண்டாக்கிட்டார். அவர் கீழே இறங்கி வந்து இங்கே ஒரு குளம் இருந்திருக்கு. அந்த குளத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போகிறாரு. கையில் லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை கீழே வைக்க முடியாது. ஸோ யாராவது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு மாடு மேய்ச்சிட்டு இருக்க ஒரு பையன் இருக்கான். அவன் கையில் வந்து சிவலிங்கத்தை கொடுத்து, இந்த லிங்கத்தை கீழே வைக்காத, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் தண்ணி குடிச்சிட்டு திரும்ப வராரு. வரத்துக்குள்ளே பார்த்தா அந்த லிங்கம் கீழே வச்சுட்டு அந்த பையன் போயிடுறான். அப்புறம் அவர்னால எவ்வளோ எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு, எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த வாலை வச்சு சுருட்டி கடைசியாக முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ தான் சிவலிங்கம் கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. இப்போது அந்த சரிஞ்ச அந்த வாழை கட்டப்பட்ட அந்த இடம் இப்போவும் அந்த அந்த வகுடு வந்து சாமிக்கிட்ட இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் அதை. அதுக்கப்புறம் அவர்னால இதனால் முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் ரொம்பவே கோபம் வருது. அந்த கோபம் வந்ததில் பக்கத்தில் இருக்க மலையை தூக்கி அவரை அடிக்கிறாரு. அந்த கீழே போடும்போது அந்த இடத்துல இருந்து உருவான அந்த ஊற்று தான் இப்போவும் வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்தல புராணம். அப்போது பைரவர் தான் வந்தார் அப்படின்றது வந்து அதுக்கப்புறம் ஹனுமனுக்கு தெரிய வருது. அப்போ அவர் கேட்குறாரு ஏன் அப்படின்னு. அப்போது எனக்கு வந்து சிவலிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணணுன்றதை பைரவர் சொன்னபோது, அது மட்டும் இல்லாமல் ராமகிரின்ற பேரும் நான் இங்கே வைக்கிற இந்த இடத்துக்கு பேர் ராமகிரின்னும் அதுக்கப்புறம் தான் வந்தது அப்படின்னு தான் அந்த ஸ்தல புராணம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹனுமான் திரும்ப காசிக்கு போயிட்டு லிங்கத்தை கொண்டு வந்து ராமர்கிட்ட கொடுக்குறாரு. இதுதான் வந்து இந்த ஸ்தல புராணம்.
நான் தெரிஞ்சுக்கிட்ட புராணத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். தமிழ் உச்சரிப்பில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. இப்போது நம்ம மேலே வந்துட்டோம். இதுதான் அந்த முருகனோட வேலை பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. சாமியை பார்க்க முடியாது நம்மளுக்கு தெரியும். கீழே சொல்லிட்டாங்க மூடி தான் இருக்குன்னு. ஆனால் மேலே போய் பார்க்கணுன்னு தான் வந்தோம். ஆனால் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நீங்கள் இப்போ பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. காற்றும் சரி, அந்த இயற்கை காட்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இந்த இடம். இந்த சைடு ஒரு வழி இருக்குது, என்ன இருக்குது பார்க்கலான்னு போனால் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நீங்களும் பாருங்கள். இது வந்து நம்ம வரும்போது ஒரு பெரிய மலை பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மலைக்கு இது வழியாக மேலே போகலாம். இது மாதிரிலாம் போகாதீங்க. ஆனால் ஜஸ்ட்டு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி போகிறதுக்கான வழி இந்த மாதிரி தான் இருக்குது. பின்னாடி ஒன்றும் இல்லை, நீங்களே பாருங்கள். நம்ம நார்மலாக எல்லோரும் கோவிலுக்கு வரும்போது இந்த வீடு கட்டணுன்றதுக்காக அந்த கல் அடுக்கி வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே மேலே நம்ம மலை வந்து ஏறிக்கிட்டே போகணும். ரொம்பவே உயரமான மலையும் கூட. நம்ம இப்போது பார்ப்போம் பாருங்களேன், ஒரு மலைத்தொடர் தெரியும். நான் முன்னாடியே வந்துச்சு, நான் அந்த புராணம் சொன்னதுனால சொல்லலை. நம்ம தூரத்தில் ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு அதுக்கப்புறம் ஒரு மலை இருக்குது. அங்கே தான் நம்ம வெங்கடாஜலபதி இருக்கார், ஏழுமலையான் திருப்பதி அங்கே தான் இருக்குது. இங்கேருந்து 50 சொச்சம் கிலோமீட்டர் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்த போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் திருவள்ளூர்லேருந்து ஊத்துக்கோட்டை வர வழியில் நம்ம இந்த பூண்டி நீர்த்தேக்கமும் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடச்சா இதையும் பாருங்கள். இங்கே போகும்போது மட்டும் கொஞ்சம் குரூப்பாகவே போங்க. ஏன்னா இங்கே ஆள் நடமாட்டமே இல்லை. வெளியில் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீன்லாம், ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளால் அவ்வளோ தூரத்துலேருந்து வாங்கிட்டு வர முடியாததுனால நம்ம வாங்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் tamil trek travel.